வணக்கம் நண்பர்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சில நண்பர்கள் ஒரு டவுட்டு கேட்டிருந்தீங்க. என்னென்னா, நம்ம ரிமோட் ஆம்பிளிஃபையரில் வால்யூம் என்கோடரை சவுண்ட் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் டப்பு டப்பு டப்புன்னு சவுண்டு வருது, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த புதிய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. அந்த வால்யூம் என்கோடர் வைக்கும்போது டப்பு டப்புன்னு சவுண்டு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் இந்த ரிமோட் கிட்டில் வியூ மீட்டர் கனெக்ஷன் எடுப்போம் பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு இது Exso bass model F T zero zero four D model. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா நான் வியூ மீட்டர் கனெக்ஷன் எப்படி எடுக்கிறதுன்னு ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருப்பேன். இந்த ஐசி பக்கத்தில் இந்த ரெண்டு கெப்பாசிட்டரு ப்ளஸ்ஸு சைட்லேருந்து ரெண்டு two point two M F T capacitor போட்டு லைன் எடுக்க சொல்லியிருப்பேன். அதில் சில நண்பர்கள் என்ன கேட்டிங்கன்னா, இந்த கெப்பாசிட்டி எதுக்காக யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது எதுக்குன்னா, இந்த என்கோடரில் நீங்கள் வால்யூம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டு வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டூ பாயிண்ட் டூ எம்எஃப்டி நம்ம யூஸ் பண்ணுறோம். இது எல்லா வியூ மீட்டருக்கும் அந்த சவுண்டு வருமானு கேட்டிங்கன்னா வராது. நான் யூஸ் பண்ணதில் ஜிடெக் வியூ மீட்டரில் அந்த டப்பு டப்புங்கிற ப்ராப்ளம் வந்துச்சு. அது என்ன காரணம்னு நான் சர்ச் பண்ணி பார்த்ததில் இந்த வியூ மீட்டர் கனெக்ஷனை இந்த ஐசிலேருந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா டைரெக்டாக எடுத்தோம்னா அந்த வால்யூம் என்கோடர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு சவுண்டு வரதை கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, அதுக்கு முன்னாடி தான் இந்த டூ பாயிண்ட் டூ எம்எஃப்டி போட்டுட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் அந்த சவுண்டு கிடையாது, கரெக்டாக இருந்துச்சு. அதனால தான் அதுலேருந்து இந்த two point two M F T left ரைட்லேருந்து எடுத்து கொடுக்குறேன். வேறு எந்த காரணமும் கிடையாது. உங்களுக்கு அதே மாதிரி Amplifier இல் அந்த டப்பு டப்புன்னு சவுண்டு அதிகமாக வந்துச்சுன்னா இந்த வியூ மீட்டர் கனெக்ஷனில் இந்த கெப்பாசிட்டி போடாமல் இருந்தீங்கன்னா போட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.